வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்னைக்கு 17th July post market report பார்த்துடலாம். எப்படி இருந்த மார்க்கெட் இப்படி ஆயிடுச்சுங்க. அதாவது வீக்லி எக்ஸ்பைரி அப்படின்னா ஆப்ஷன் ட்ரேடர்ஸு, ரீட்டைல் ட்ரேடர்ஸ் எல்லாமே வந்து காலையில் 9 மணிக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகுதுன்னா 8 மணிக்கே வந்து எல்லா ஸ்கிரிப்டும் ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப ஆக்டிவாக உக்காந்துருப்போம். ப்ராஃபிட் பண்ணுறோம், லாஸ் பண்ணுறோம், அது ரெண்டாவது விஷயம். பட் ஒரு ஆக்டிவாக இருக்கும். வியாழக்கிழமையா ஏ அப்படின்ட்டு ஒரு இதாக இருக்கும். ஆனால் இப்படி இருந்த மார்க்கெட் இப்படி ஆயிடுச்சு. அது மாதிரி தான் இருக்குது நம்ம மார்க்கெட்டு. ரொம்பவும் வந்து ஏறதா இறங்குதா, என்ன முன்னாடி போகுதா பின்னாடி வருதானே தெரியாமல் போயிடுச்சு நம்ம மார்க்கெட்டில். ஓகே, பார்க்கலாம். இதே நாள் வந்து அப்படி நீடிக்காது, கண்டிப்பாக ஒரு வாலட்டிலிட்டி வரும். பட் அதுக்கு வந்து நம்ம வெயிட் பண்ணணும். எல்லா நாளுமே வந்து ஸ்விங் இருந்துச்சு அப்படின்னா எப்படி? அதனால் இதையும் நம்ம மக்கள் பார்க்கணும்ல. அதனால தான் மார்க்கெட் வந்து ரொம்ப ரேஞ்ச் பவுண்டில் இருக்குது. ஓகே, இன்னைக்கு போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு, முக்கியமான events, Axis Bank, Wipro earnings report வந்துருக்குது. அதனுடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் எப்படி இருக்குது, ஃப்ரைடே நம்ம மார்க்கெட் எப்படி இருக்கும், ஸோ எல்லாத்தையுமே அந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், யூஎஸ் மார்க்கெட்டு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். யூஎஸை பொறுத்தவரையும் ட்ரம்ப்பு அவர் வந்து என்னன்னா, ஒரு படத்தில் நெப்போலியன் சொல்லுவோம் அப்படி, கல்யாண வீடாக இருந்தால் நான் தான் அங்கே மாப்பிள்ளையாக இருக்கணும், இலவு வீடாக இருந்தால் அங்கே நான் தான் பணமாக இருக்கணும்னு சொல்லுவார். ஸோ அது மாதிரி தான் வந்து ட்ரம்ப் வந்து சொல்லிட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். எந்த நியூஸாக இருந்தாலும் அடித்து நவுத்துறாரு. எஸ்டர்டே வந்து யூஎஸோடைய டே பிஃபோர் எஸ்டர்டே வந்து யூஎஸோடைய Inflation வந்துச்சு. ஸ்லைட்லி வந்து ஹை Inflation வந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து ட்ரம்ப் வந்து ஆரம்பிச்சிட்டாரு, 300 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் வந்து கட் பண்ணணும். இப்போ வந்து 4.5 பேசிஸ் பாயிண்ட் இருக்குது, அதாவது 450 பேசிஸ் பாயிண்ட் இருக்குது. ஸோ 300 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணணும். இந்த பவல் வந்து ஒரு மோசமானவர், ஃப்ராடு அப்படின்ட்டு எஸ்டர்டே போட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து சம் ப்ராப்ளத்தில் இருக்கிறாரு, சம் இன்வெஸ்டிகேஷன் ஆன்கோயிங்கில் இருக்குது அப்படின்னு எஸ்டர்டே வந்து சகட்டு மேடிக்கு வச்சு தாளிச்சு விட்டாரு ஜெரோம் பவுல். அவர் மேலே என்ன இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது எதுவும் தெரியல. But he is under investigation அப்படின்னு போட்டிருக்கிறாரு. ஓகேங்களா. அதுக்கு அடுத்ததாக வந்து கொக்கோ கோலாவில் வந்து டேஸ்ட் ஒன்றும் இல்லைங்க, அதனால் நீங்கள் வந்து சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணுங்க அப்படின்ட்டு கொக்கோ கோலா கம்பெனிக்கு இவர் வந்து லெட்டர் அனுப்பியிருக்கிறாரு. கொக்கோ கோலா கம்பெனியும் ஓகேங்க அப்படின்னு சுகரை வந்து சேர்த்தி போட்டிருக்கிறாங்களாம். அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்களாம். ஸோ என்ன சொல்கிறது, ஒரு பிரசிடெண்ட் எல்லா இடத்துலையும் பூந்து விளையாடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து இன்னைக்கு, அதாவது ஈஸ்டர்ன் டைம் 4 o'clock வந்து சம் கண்ட்ரிங்களுக்கு வந்து டேரிஃப் வந்து டீல் வந்து சைன் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு நியூஸ் வந்துருக்குது. இது வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் ஃபியூ மினிட்ஸ் பிஃபோர் வந்துருக்குது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து எஸ்டர்டே வந்து யூஎஸ் வந்து ப்ரொடியூசர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் டேட்டா வந்துருக்குது. அது வந்து ஆல்மோஸ்ட் இன்லைன் வித் எக்ஸ்பெக்டேஷன் தான் வந்துருக்குது. எஸ்டர்டே வந்து Nasdaq இண்டெக்ஸ் ரெக்கார்டு ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. கன்சிக்யூட்டிவாக நைன்த் செஷனாக வந்து ரெக்கார்டு ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. எஸ்டர்டே 20,730 பாயிண்ட்ஸில் வந்து Nasdaq வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. டவ் வந்து 0.53% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. S&P 500 0.32% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. நாஸ்டாக்லாம் ஆல் டைமில் போயிட்டு இருக்குது. டவ் ஆல் டைம் ஹையில் போயிட்டு இருக்குது. S&P 500 all டைமில் போயிட்டு இருக்குது. யூரோப் மார்க்கெட், அதாவது ஜெர்மனியோட டேக்ஸ் ஆல் டைம் ஹையில் போயிட்டு இருக்குது. நம்ம இந்தியன் மார்க்கெட்டுக்கு மட்டும் கண்ணுப்பட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து 25,600 போயிட்டு அங்கேருந்து ரிவர்ஸ் ஆகிட்டு மறுபடியும் 25,000க்கு வந்துருச்சு. அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னு எல்லாம் சொல்லி சொல்லி மார்க்கெட் வந்து கண்ணுப்பட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏசியன் மார்க்கெட் பார்க்கும்போது ஜாப்பனீஸ் நிக்கி 0.5% ஹையில் க்ளோஸ் ஆயிருது. ஷாங்காய் இண்டெக்ஸ் 0.5% ஹையில் க்ளோஸ் ஆயிருச்சு. ஹேங்சங் இண்டெக்ஸ் ஃப்ளாட்டாக வந்து க்ளோஸ் ஆயிருது. கிஃப்ட் Nifty 50 பாயிண்ட்ஸ் ப்ளஸில் இருந்துச்சு. ஆனால் ஓப்பன் ஆனது ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆச்சு. 25,220 or 30ல் ஓப்பன் ஆகிட்டு 25,100. ஸோ ஒரு 100 பாயிண்ட்ஸு இறங்கிருக்குது. ஆனால் ஸ்லோவாக, அதாவது நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி மெதுவாக இறங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு ஃபைனலாக வந்து Sensex 375 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆகுது. 0.45% 82,260ல் க்ளோஸ் ஆயிருக்குது. Nifty 100 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆயிருது. 25,111ல் வந்து செட்டில் ஆயிருக்குது. அதாவது 0.4%. மிட் கேப் ஸ்மால் கேப் ரெண்டுமே வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது IT, PSU bank 0.5% to 1% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Metal, consumer durables, realty 0.5% to 1% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Rupee 86.08ல் வந்து செட்டில் ஆயிருக்குது. எஸ்டர்டே வந்து 85.94ல் வந்து செட்டில் ஆயிருந்துச்சு. இதான் போஸ்ட் மார்க்கெட் போட்டு மார்க்கெட்டை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற டைம் வந்து 6 o'clock record பண்ணிட்டு இருக்கிறேன். 5:30 அரௌண்ட் வந்து ப்ளூம்பர்க்லேருந்து ஒரு நியூஸ் வந்துச்சு. அதே வந்து வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்லேருந்தும் ஒரு நியூஸ் வந்துருக்குது. இப்போ ஏர் இந்தியா வந்து அகமதாபாத்தில் வந்து கிராஷ் ஆச்சு பார்த்தீங்களா? அந்த கிராஷ் ஆன பிளாக் பாக்ஸ்லேருந்து ஒரு டிஸ்கஷன்ஸ் எடுத்திருக்கிறாங்க. அது என்ன எடுத்திருக்கிறாங்கன்னா, ஜூனியர் பைலட் வந்து மெயின் பைலட்டை பார்த்து எதுக்காக வந்து ஃபியூல் சுவிட்ச் வந்து ஆஃப் பண்ணீங்க அப்படின்னு ஒரு கொஷின் கேட்குற மாதிரி ஒரு உரையாடல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதனுடைய இன்வெஸ்டிகேஷன் இன்னும் அடுத்த லெவலுக்கு இன்னும் போகலை. ஸோ இது மாதிரி நியூஸ் வந்துருக்குது அப்படின்ட்டு யூஎஸ்லேருந்து வந்துட்டு இருக்கிற நியூஸ்லாம் வருது. ஸோ நம்ம அதாவது அது கிராஷ் ஆயிடுச்சு, ஓகே. இப்போ வந்து அது எதனால் கிராஷ் ஆச்சு அப்படிங்கிற ஒரு மில்லியன் டாலர் கொஷின் இருக்குது. இந்த நியூஸ்லாம் வந்து பார்க்கும்போது பைலட்டுங்களே வந்து சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அவங்களே வந்து கிராஷ் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியான திங்கிங்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் அவங்களும் வந்து மே டே மே டேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அந்த கிராஷ் ஆகிறதுக்கு ஃபியூ செகண்ட்ஸுக்கு முன்னாடி. பட் என்னங்கிறது கிளியர் பிக்சர் என்ன எதுவுமே கிடைக்கல. ஓகேங்களா? அதாவது மலேசியாவில் போயிட்டு ஒரு ஃப்ளைட்டை வந்து கிராஷ் ஆச்சு, அது கடலில் எங்கே விழுந்துச்சுன்னு கண்டே பிடிக்க முடியல. அது அப்படியே வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. இங்கே வந்து ரியலாக ஒரு லேண்டில் கிராஷ் ஆன ஒரு ஃப்ளைட்டு ஆல்மோஸ்ட் 1 மந்த் ஆயிடுச்சு. இன்னமும் வந்து அதனுடைய இன்வெஸ்டிகேஷன் பிக்சர் என்னன்னு தெரியல. பிளாக் பாக்ஸும் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதில் நடந்த பைலட்டுக்குள்ளே நடந்த உரையாடல் என்ன அப்படிங்கிறது இதுவரையும் வெளியே வரலன்னு வச்சுக்கோங்களேன். பட் America விலேருந்து இந்த மாதிரியான நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இதில் இன்னொரு கேள்வி கூத்து என்னன்னா, அந்த ஃப்ளைட்லேருந்து ஒருத்தர் குதிச்சு தப்பிச்சார் பார்த்தீங்களா, அவரு தான் வந்து ஃப்ளைட்டையே வந்து என்ன பிளாஸ்ட் பண்ணிட்டு இவர் வந்து குதிச்சிட்டாரு, இவர் தான் வந்து அந்த ஃப்ளைட்டு கிராஷ் ஆனதுக்கு இவர் தான் மெயின் காரணம் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் எல்லாம் வந்துச்சு. ஓகேங்களா? பட் என்ன சொல்றது, இதெல்லாம் ஒரு கற்பனை. பட் கிளியர் பிக்சர் என்னங்கிறது கவர்மெண்ட்டு தான் சொல்லணும். ஓகேங்களா? ரைட். அதுக்கடுத்த வந்து பதஞ்சலி ஃபுட் வந்து 2 ஷேருக்கு 1 Share போனஸ் கொடுக்குறதா வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. ஆக்சிஸ் பேங்க் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நெட் ப்ராஃபிட் வந்து 5,806 crore கொடுத்துருக்குறாங்க. Expectation 6,200 crore. So 400 crore வந்து below expectation net profit. Net interest இன்கமும் வந்து பிலோ எக்ஸ்பெக்டேஷன் தான் கொடுத்துருக்குறாங்க. 13,560 crore கொடுத்துருக்குறாங்க. Expectation 13,725 crore. So அதுவும் வந்து குறைவாக தான் கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஆக்சிஸ் பேங்கை பொறுத்தவரையும் ஒரு வீக் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் தான் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? Profit after tax below, NII below, margin below, revenue below. அதுக்கு அடுத்ததாக வந்து விப்ரோவோட ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் பார்க்கும்போது ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து 3,330 crore கொடுத்துருக்குறாங்க. லாஸ்ட் குவார்டர் வந்து 3,570 crore கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் 6% குறைவாக கொடுத்துருக்குறாங்க அவங்களுடைய ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ். ரெவென்யூ வந்து பிலோ எக்ஸ்பெக்டேஷன். பேட் வந்து பார்க்கும்போது almost inline with expectation. So விப்ரோவை பொறுத்தவரையும் ஒரு சூப்பரான ரிசல்ட்னு சொல்ல முடியாது, almost inline with expectation result தான் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ அதர் அசட் பார்த்தோம் அப்படின்னா 10 இயர் ட்ரெஸரி ஈல்டு 4.47 இருக்குது. டாலர் இண்டெக்ஸ் 98 இருக்குது. பிரெண்ட் க்ரூட் $69 per barrel இருக்குது. கோல்டு $3,350 per அவுன்ஸுக்கு இருக்குது. பிட்காயின் $1,18,000 இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ இருக்கிற முக்கியமான Earnings report என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, Friday JSW Steel and Reliance அவங்களுடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. சாட்டர்டே தான் வந்து main HDFC bank, AU bank, ICICI bank, India cement இவங்க வந்து கொடுக்குறாங்க. மெயினாக வந்து ICICI bank and HDFC bank இது ரெண்டுமே வந்து ஹை வெயிட்டேஜ் ஸ்டாக்கு. அதனால் அதை வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணு வச்சுக்கோங்களேன். ரிலையன்ஸ் வந்து ஃப்ரைடே ஆஃப்டர் மார்க்கெட் ஹவர்ஸ் தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. அப்படிங்கும்போது ரிலையன்ஸும் வந்து ஹை வெயிட்டேஜ். அப்படிங்கும்போது இந்த மூணு ஸ்டாக்கோடைய ரிசல்ட்டோடைய இம்பேக்ட்டு நமக்கு வந்து மண்டே மார்னிங் ஓப்பனிங்கில் தெரியும். ஓகே, ஈவெண்ட்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃப்ரைடே மார்னிங் 5 o'clock ஜப்பானுடைய Inflation இருக்குது. 3.5% ப்ரீவியஸாக இருக்கிறது. இப்போ எக்ஸ்பெக்டேஷன் 3.3%. ஈவினிங் 7:30 PMக்கு யூஎஸ்ஏலேருந்து கன்சியூமர் சென்டிமெண்ட் டேட்டா இருக்குது. இதுதான் பிறகு முக்கியமான நியூஸு. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் எவ்வளோ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 77 பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் மார்க்கெட்டு ஸ்லைட்லி வந்து ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, இப்போ ஓவராலான மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம மார்க்கெட் வந்து அப்படியே ஊர்ந்துக்கிட்டு இருக்குது, எந்த பக்கமும் போகலாம் அப்படின்ட்டு. பட் ஓவராலாக வந்து பார்க்கும்போது இந்த வீக்லி பேசிஸில் ஒரு செல்லிங் ப்ரெஷர் தான் இருக்குது. பட் இப்போ கப்புள் ஆஃப் டேஸ் முன்னாடி வந்த லோ 25,000, அந்த 25,000 வந்து ஒரு பவுன்ஸ் ஆகிட்டு தான் 25,250 வரைக்கும் போச்சு. இப்போ மறுபடியும் வந்து 25,100 வந்து செட்டில் ஆயிருது. ஸோ அந்த 25,000ங்கிறது இப்போ அகைன் இருக்கிற ஒரு சப்போர்ட்டு. அதுக்கு கீழே வந்துச்சுன்னா 24,700 வரையும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஏதாவது ஒரு பாசிட்டிவ் நியூஸ், ஒரு பிக் பாசிட்டிவ் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம மார்க்கெட்டு இங்கேருந்து ஒரு பவுன்ஸ் ஆச்சு அப்படின்னா ஒரு நல்ல ரேலி வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது மெனி Stocks பார்க்கும்போது அப்படியே ஸ்ட்ராங்காக கன்சல்டேட் ஆகிட்டு இருக்குது. ஏதாவது ஒரு நியூஸ் வராதா நாம் மேலே ஏறலாம் அப்படின்ட்டு ஸ்ட்ராங்காக கன்சல்டேட் ஆகிட்டு இருக்குது மெனி Stocks. அதாவது பிரேக் அவுட் ஆக வேண்டிய ஸ்டாக் எல்லாமே வந்து பிரேக் அவுட் பாயிண்ட்டுக்கு கீழேயே வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. ஏதாவது ஒரு நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம மேலே ஏறி இல்லாமேன்னு பார்த்துட்டு இருக்குது. ஆனால் எந்த ஒரு பாசிட்டிவ் நியூஸும் வரமாட்டேங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எஃப்ஐஸ் கொஞ்சம் ஏறுனா வச்சு செய்கிறாங்க. அதனால் வந்து எஃப்ஐஸ் கையில் தான் மார்க்கெட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எஃப்ஐஸ் நினச்சாங்க அப்படின்னா மார்க்கெட்டை தூக்கிட்டு போவாங்க. பட் அவங்களுடைய ஆக்டிவிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது பையிங் சைடில். அதே மாதிரி ஜேன் ஸ்ட்ரீட்டு இவங்களும் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. இவங்களை மட்டும் கண்ட்ரோல் பண்ணல, இவங்களை பார்த்து இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரி ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாமே வந்து கண்ட்ரோலாக ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து பார்க்கலாம் இது எவ்வளோ நாளைக்கு நீடிக்குதுன்னு பார்க்கணும். இப்படியே இருந்துச்சு அப்படின்னா ஒன்லி நம்ம மார்க்கெட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பேஸில் மட்டும்தான் இருக்கும். ஆப்ஷன் ட்ரேடர்ஸ் எல்லாமே கிளம்பிடுவாங்க.
இன்வெஸ்ட்மெண்ட் பேஸ் மட்டும்தான் வந்து நம்ம மார்க்கெட்டில் இருக்கும். பட் அதுவும் வந்து ஒரு நல்ல விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். பட் ரீட்டைல் ட்ரேடர்ஸ் பொறுத்தவரையும், அதாவது டே ட்ரேடர்ஸ் இவங்களெல்லாம் பார்க்கும்போது மார்க்கெட் ஸ்விங் இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து ட்ரேட் பண்ணுறவங்க எண்ணிக்கைன்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப குறைவு. இப்போ நார்த் இந்தியாவில் வந்து மெயினாக பார்த்தோம் அப்படின்னா மார்வாடிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது குஜராத்திஸ், மகாராஷ்டிரா, இந்த ரெண்டு ஸ்டேட்டு தான் வந்து மார்க்கெட்டுக்கு, அதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு 5 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா 4 பேர் ட்ரேட் பண்ணுவாங்க குஜராத்தை பொறுத்த வரையும். ஸோ எல்லாமே வந்து இது வந்து ஒரு ப்ரொஃபஷனல் பிஸ்னஸாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ரேஞ்ச் பவுண்டில் இருந்துச்சு அப்படின்னா குஜராத் மக்களுக்கும் வந்து ரொம்ப பாதிக்கப்படுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மார்க்கெட்டு ஸ்விங் இருந்தால் மட்டும்தான் வந்து நார்த் இந்தியன்ஸும் வந்து நல்ல ஒரு ஹாப்பியாக இருப்பாங்க. ஓகே, பார்க்கலாம். தீபாவளிக்கு முன்னாடி நம்ம மார்க்கெட் ஆல் டைம் ஹை போச்சு அப்படின்னா பெட்டராக இருக்கும். என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறதையும் பார்த்துடலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய 50 மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty யோடைய சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த 25,000 தான் ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 25,000. இது எப்போ வந்தது அப்படின்னா last Monday low. So last Monday 25,000 வந்துட்டு டியூஸ்டே வந்து 25,250, வெனஸ்டே வந்து 25,100, அன்னைக்கு வந்து 25,250 வரையும் போயிருக்குது. இன்றைக்கி தேர்ஸ்டே வந்து 25,100 வந்துருச்சு. ஓகேங்களா? அதாவது டபிள்யூ ஷேப்பில் வந்து ஃபார்ம் ஆயிருக்குது. இங்கேருந்து மறுபடியும் பவுன்ஸ் ஆச்சு அப்படின்னா 25,250 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா. ஓகே, இப்போ நம்ம இன்ட்ராடே பேஸில் பார்க்கும்போது 25,100க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 25,000ங்கிறது தான் மேஜர் சப்போர்ட். ஓகேங்களா? இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 25,200லேருந்து 250ங்கிறது ரெசிஸ்டன்ஸு. இங்கே வந்து கொஞ்சம் காசியஸாக இருங்க. 25,250க்கு மேலே போச்சுன்னா நல்ல ஒரு ரேலி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த லோவர் லெவல்லையும் வந்து காசியஸாக இருக்கணும். 25,000 வந்து பிரேக் பண்ணுதான்னு பார்க்கணும். ஏன்னா இங்கேருந்து பவுன்ஸ் ஆச்சு அப்படின்னா மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஜோன் 25,000ங்கிறது அதுக்கு கீழே போகுதா அப்படிங்கிறது கன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்ணுங்கள். இங்கேருந்து பவுன்ஸ் ஆகுது அப்படின்னா 25,250 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதுதான் ஃப்ரைடேவுடைய ட்ரெண்டு. பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பேங்க் Nifty பொறுத்தவரையும் 56,800 வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 56,600. அதாவது Nifty யில் எப்படி 25,000 அது மாதிரி பேங்க் Nifty யில் 56,600ங்கிறது சப்போர்ட். ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா 57,000. ஓகேங்களா? 57,000 57,050ங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.